ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், தேவனே நமக்கு துணை. தேவனே என்னிடத்தில் தீவிரமாய் வாரும், நீரே என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமானவர். சங்கீதம் 70வது அதிகாரம் 5வது வசனம். இந்தியாவின் ஜனத்தொகை 140 கோடிக்கு மேல் உள்ளது. அதில் சுமார் 40 கோடி பேர் 60 வயதிற்கும் மேற்பட்டவர்கள். இவர்களைத்தான் சீனியர் சிட்டிசன் என்று அழைக்கின்றோம். வயதானவர்கள் ஒருபுறம் மரித்துக் கொண்டிருந்தாலும் நவீன மருத்துவ சிகிச்சைகள் இருப்பதால் வயதானவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகின்றது. இந்த செய்தியை கேட்கும் நீங்களும் இதில் ஒருவராக இருக்கக்கூடும். நானும் ஒரு மூத்த குடிமகன்தான். இந்த மூத்த குடிமக்களை கவனிப்பது நாட்டிற்கும் வீட்டிற்கும் சமுதாயத்திற்கும் சவால் நிறைந்த வேலைதான். அவர்களுக்கான மருத்துவம், ஓய்வூதியம், தள்ளாத வயதில் கவனிப்பு, பராமரிப்பு என்று பல தேவைகள் உள்ளன. இது ஒருபுறம் இருக்க, எங்களுக்கு இன்னும் வயதாகவில்லை என்று வயதை மறைக்க என்னவெல்லாமோ பலர் செய்கின்றார்கள். நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு நபரா? ஒன்று, மாற்றங்களை ஏற்றுக்கொள்வது கடமை. உலகில் மாற்றங்கள் அவ்வப்பொழுது நடந்து கொண்டே இருக்கும். இதற்கு பல உதாரணங்கள் நாம் கூற முடியும். ஆனால் வயதானவர்களுக்கு சிறு மாற்றத்தை கூட ஏற்றுக்கொள்ளும் மனோபக்குவம் குறைவு. ஒருமுறை ஆலயத்தில் ஆலயம் முடிந்து செல்லும் பொழுது பாடிக்கொண்டிருந்த சிறு பாடல் ஒன்றை மாற்றிவிட்டு நமது புஸ்தகத்தில் உள்ள வேறொரு பாட்டை அறிமுகப்படுத்தினார்கள். உடனே ஒரு மூத்த வயதான பெரியவர் சண்டைக்கு வந்து விட்டார். பின்னர் அவரிடம் அதற்கான விளக்கம் கோர கடினமாயிற்று. நீங்கள் அப்படிப்பட்டவரானால் குடும்பத்தில் சபையில் ஏற்படும் சில மாற்றங்களைக் கண்டு கோபப்படாமல் உணர்ச்சி வசப்படாமல் ஏற்றுக்கொள்ள பழகுங்கள். இரட்சிப்புக்கு சம்பந்தமில்லா மாற்றங்களை எளிதாக எடுத்துக்கொள்ளுங்கள். இயேசுவானவர் இவ்வுலகத்தில் கொண்டு வந்த சில மாற்றங்களை நினைவு கூறுங்கள். 2, வலி, தனிமை, பயம். இந்த மூன்றும் வயதானவர்களை தாக்கும் அம்சங்கள் ஆகும். இவைகளை தவிர்க்க முடியாது. துணையை இழந்துவிட்டால் அந்த தனிமையில் படும் கஷ்டங்களை வீட்டார் கூட சில நேரங்களில் விளங்கிக் கொள்ள மாட்டார்கள். உறவுகள் தேவன் தந்த மாபெரும் பரிசு. நமக்கு நல்ல உறவினர்கள், நண்பர்கள் இருந்தால் தனிமையை விரட்ட முடியும். அதை சார்ந்த பயங்களில் இருந்தும் விடுதலை கிடைக்கும். வலி என்பது இப்பொழுதெல்லாம் 30-40 வயதை கடந்தவுடனே சரீரத்தை தொற்றுக்கொள்கிறது. உடல் வலி, கால் வலி, கை வலி என்று ஏதாவது மருந்தை பூச வேண்டியது உள்ளது. தவிர்க்க முடியாத ஒன்று. ஒருவரும் இல்லை, என் ஆத்மாவை விசாரிப்பார் ஒருவரும் இல்லை. சங்கீதம் 142வது அதிகாரம் 4வது வசனம். எல்லாரும் என்னை கைவிட்டார்கள். 2 தீமோத்தேயு 4வது அதிகாரம் 16வது வசனம். இதுதான் உங்கள் அங்கலாய்ப்பா? உங்களுடைய இந்த பிரச்சனைகளுக்கு விடை என்ன?
கர்த்தரோ எனக்கு துணையாக நின்று. 2 தீமோத்தேயு 4வது அதிகாரம் 17வது வசனம். நீரே என் அடைக்கலமும் என் பங்குமாய் இருக்கிறீர். சங்கீதம் 142வது அதிகாரம் 5வது வசனம். அடைக்கலமும் தாவரமுமான கர்த்தரை உறுதியாய் பற்றிக்கொண்டு எஞ்சிய விசுவாச வாழ்க்கையின் ஓட்டத்தை வெற்றியாய் ஓடி முடிப்போம். தீங்கு நாளில் நீரே என் அடைக்கலம். எரேமியா 17வது அதிகாரம் 17வது வசனம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.